கணவன் மனைவிக்குள் ஏன் ஈகோ வருகிறது, அதை அகற்றுவது எப்படி? இந்த கேள்வியை உடன்குடியிலிருந்து சங்கீதா கேட்டிருக்கிறாங்க.
ஒரே ஒரு வார்த்தை ஈகோவை தூண்டிடலாம். சாதத்துக்கு உப்பு போட மறந்துட்டேன்னு சொல்ற, நீயெல்லாம் ஒரு பொம்பளையா கணவனோட கோபம் மனைவியோட மனச ஆழமா புண்படுத்திடலாம். அதே மாதிரி உங்களை விட வயசுல சின்னவன் உங்க தம்பி கார் வாங்கிட்டான், உங்களுக்கு வாங்க துப்பு இல்லேன்னு மனைவியோட குத்தல் பேச்சு கணவனை காயப்படுத்திடலாம். பொது இடங்கள்ல மரியாதை குறைவா நடத்துவது, தான் சொல்றதே சரின்னு பிடிவாதம் பிடிப்பது, மத்தவங்களோட ஒப்பிட்டு பார்க்கறது மாதிரி காரணங்களாலே பெரும்பாலும் தம்பதிகளுக்குள்ள ஈகோ வருது. இந்த ஈகோவை உடனடியா உடைக்கலனா இருவருக்கும் சண்டை நடந்துட்டே இருக்கும். வீடு நரகமா மாறிடும். சின்ன சண்டை பெரிய இடைவெளி உருவாக்கிடும். ஒரு வார்த்தை ஈகோவை தூண்டுறது மாதிரி ஒரே ஒரு வார்த்தை ஈகோவை உடைக்கவும் செய்திடும். சரி, மன்னிச்சிடு, என் மேலதான் தப்பு. இந்த மாதிரி வார்த்தைகள் ஈகோவை அகற்றி இருவருக்கும் இடையில் அழுத்தமான அன்பு சங்கிலி உருவாக்கிடும். இருவர்ல யார் பெரியவர், யார் புத்திசாலி, யார் வல்லவர், யார் அழகுன்னு தம்பதியருக்குள்ள போட்டி வரக்கூடாது. வாழ்க்கை ஒரு பயணம். சக பயணி மாதிரி ஒருத்தரை ஒருத்தர் சகித்துக்கிட்டு வாழ பழகி கொண்டா அங்க ஈகோவுக்கு இடமில்லை. மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.
உங்கள் கேள்விகள், சந்தேகங்களை கமெண்டில் கேட்கலாம். மற்றபடி ஆன்லைன் கவுன்சிலிங் தேவைப்படுவோர் திரையில் தெரியும் எண்ணில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.